தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையில வெளியா இருக்கிற வேலை வாய்ப்பிற்கான அறிவிப்பு குறித்த தகவல்களை இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த வீடியோல இந்த பணிக்கான கல்வி தகுதிகள், சம்பள விவரம் மற்றும் வயது வரம்பு உள்ளிட்ட தகவல்களை டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலை வாய்ப்புக்கான தகவலை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற வாட்ஸ்அப் குரூப், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்பு கூட மறக்காம வந்து இணைங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் டிஎன் ஸ்கூல் டிபார்ட்மெண்ட், அதாவது பள்ளி கல்வித்துறையில வெளியாக இருக்கிற பணிக்கான விவரங்களை நம்ம வந்து பார்க்கலாம். மொத்தம் இந்த ப அறிவிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு காலி பணியிடங்கள் இருக்கிறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பணிக்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா பிஜி முடிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் பிஎட்டும் முடிச்சிருக்கணும்னு வந்து சொல்றாங்க. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூறு வரைக்கும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது லெவன் எயிட்டீன் அடிப்படையில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மினிமம் பேயா வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சம்பளம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பணிக்கான பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா post graduate assistant physical director grade one and computer instructor grade ஒன்ற பணிக்கான விவரங்கள் தான் நம்ம வந்து பார்க்குறோம். வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் தமிழ் டிபார்ட்மெண்ட்ல இரநூத்தி பதினாறு, ஆங்கிலம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி செவன், கணிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி டூ, இயற்பியல்ல டூ தேர்ட்டி த்ரீ, வேதியியல்ல டூ டூ ஒன் செவன், தாவரவியல்ல ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி செவன், விலங்கியல்ல ஒன் தேர்ட்டி ஒன், வணிகவியல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி எயிட், பொருளியல்ல ஒன் சிக்ஸ்டி நைன், வரலாறுல சிக்ஸ்டி எயிட், புவியியல்ல ஃபிஃப்டீன், அரசியல் அறிவியல்ல ஃபோர்டீன், கணினி பயிற்றுனர் நிலை ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன், உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் not two என மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு வேக்கன்சிஸ் இந்த நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பணிக்கான வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியா இருந்தால் ஐம்பத்தி மூணு வயசு அதிகபட்சமாக வந்து இருக்கலாம். Scheduled caste, scheduled tribes, backward class, Muslims, backward classes, M B C, D N C and destituted widow for all caste இருந்தாங்கன்னா ஐம்பத்தெட்டு வயது வரைக்கும் அதிகபட்சமாக வந்து இருக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி, எஸ்சி, எஸ்சிஏ அப்புறம் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாயும், இதர பிரிவினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறு ரூபாயும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு கட்டணமாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பணிக்கு தேர்வு செய்கிற முறை வந்து பார்க்கலாம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா compulsory Tamil language test first இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, தேர்ட்டி மினிட்ஸ் நடக்கும். எவ்வளோ மார்க்ஸ் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மார்க்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அடுத்தது மெயின் எக்ஸாமினேஷன். இதில் பிஜி அசிஸ்டன்ட் லெவலில் வந்து பிஜி லெவலில் வந்து இந்த தேர்வு வந்து நடக்குது. மொத்தம் ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டு கேட்பாங்க. மூணு மணி நேரத்தில் இந்த எக்ஸாமினேஷன் நடக்குது. மேக்ஸிமம் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ் வந்து இந்த மெயின் எக்ஸாமினேஷனுக்கு வந்து நடத்துகிறாங்க. ஸோ இந்த ரெண்டு எக்ஸாமினேஷன்லையும் வந்து தேர்வு பாஸ் ஆகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இன்டர்வியூ மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலமாக பணி வாய்ப்பு வந்து வழங்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க நோட்டிஃபிகேஷனில்.
எப்படி இந்த பணிக்கு அப்ளை பண்ணணும்னா ஆன்லைனில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். எந்த முகவரின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற T R B dot T N dot G O V dot இன்ற முகவரியில் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். மேலும் இது போன்ற பயனுள்ள தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பு தகவல்கள் மற்றும் மத்திய அரசு வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.